களத்தில் நின்று நான் வந்து இந்த போராட்ட களத்தை பார்த்தேன், விவசாயிகளுடைய செயல்பாடுகளை நான் பார்த்தேன். இதை இப்படியே விட்டீங்கன்னா இது புரட்சியை நோக்கி நகரும், மக்கள் புரட்சி வெடிக்கும், விவசாய புரட்சி வெடிக்கும். மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து களத்தில் நின்று நான் பார்த்தாலும் என்னோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன், இது வந்து ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசாதாரணமான சூழ்நிலை உருவாயிருக்குது. பாத்தீங்கன்னா முக்கியமான மாநிலங்கள் தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ராஜஸ்தான், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச, அப்புறம் சத்தீஸ்கர், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, இந்த மாதிரியான முக்கியமான மாநிலங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா எண்பது சதவீதம் இந்த மாநிலங்கள் நம்பி தான் இருக்குது பார்லிமெண்ட் தேர்தலில் எம்பி சீட் அடிக்கிறதுக்கு.
ம். ம், ம்.
அப்ப இந்த மாவட்ட மாநிலங்களை சேர்ந்த இந்த மாநிலங்கள் கூடிய முக்கியமான மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் தான் வந்து பெருமளவுல அங்க குமிஞ்சிருக்கிறான். அப்ப இந்த விவசாயிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்கு செலுத்தினால் கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில். தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்கி இது வந்து வன்முறை கலவரங்கள் இதுதான் வித்திடும். இப்படிதான் ஆரம்பிக்கும். முதல் ரப்பர் புல்லட்னு ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிஜமான தோட்டாக்களா மாறும், அப்புறம் கலவரம் வன்முறை ஆகும், அப்புறம் வந்து உயிர் சேதங்கள் ஏற்படும். இது வந்து இப்படித்தான் நடக்கும், எல்லாமே இப்படிதான் கிராஜுவலா ரைஸ் ஆகும் எல்லாமே. அதுக்கு தான் முன்கூட்டியே எச்சரிக்கை, இதை எச்சரிக்கையாவே நான் பதிவு பண்றேன். தயவு செய்து வந்து பேச்சுவார்த்தையில் தீர்வு காண வேண்டும். அதை வந்து மத்திய அரசு செய்ய மாட்டேங்குது. அதனால வந்து என்னன்னா அந்த சூழல் வந்து இன்னும் வந்து கொதிநிலை அடைந்து கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் பாத்தீங்கன்னா அதுவும் மத்திய அரசை கண்டிக்குது. இந்த மாதிரி வந்து ஜனநாயக நாட்டுல ஜனநாயக முறைப்படி போராடுவதில் எந்த தவறுமே இல்லை, தயவு செய்து அதுக்கு அனுமதி வழங்குங்கள், அனுமதியுங்கள் விவசாயிகளை போராடன்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் கண்டிக்குது. இதே மாதிரி பலதரப்பட்ட சூழல்ல கடந்த பத்து வருஷத்துல உச்ச நீதிமன்றமும் கண்டிச்சிருக்கு இந்த மாதிரி விவசாயிகள் போராட்டத்தப்ப.
ஓ!
அவங்க கோரிக்கைகள் வந்து எந்த இடத்துலயுமே ஜனநாயக விரோதமா விவசாயிகள் செயல்படவே இல்லை. நான் நல்லா பார்த்தேன், ஒழுக்கமா வர்றாங்க அவங்க, அவங்களே சமையல் பண்ணிக்கிறாங்க, அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. நான் அவங்களுக்கு அந்த புகைப்படங்கள்லாம் அனுப்பிச்சு வச்சேன். அவங்களே டென்ட் போடுறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க.
ம்.
ரொம்ப ஒழுக்கமான முறையில ரொம்ப நல்ல ஒரு நெறியோடு அறத்தோடு அவர்கள் அந்த போராட்டம் செய்கிறாங்க. உழவன் தான் வந்து உயர் சாதி, உண்மையா சொல்ல போனா உழவன் நமக்கு எல்லாம் வந்து உணவு கொடுக்கக்கூடிய உழவன் தான் உயர் சாதி. அப்படிப்பட்ட உழவனுடைய அந்த வேளாண்மை கடன்களை ரத்து செய்வதில் இந்த அரசுக்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம்? ஏன் தய ரத்து பண்ண மாட்டீங்க? இப்ப கார்பரேட் கடன்களை எவ்வளவு நம்ம ரத்து பண்றோம், நீங்களே யோசிச்சு பாருங்க. பெரும் முதலாளிகளோட கடன்களை எவ்வளவு ரத்து பண்றோம்? ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடி நம்ம ரத்து பண்றோம். ஆனா விவசாயிகள் இந்த நாட்டுக்கு வந்து உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம்.
इसका मीठा। ਅੱਗੇ ਆਪ ਲਵਾਤੇ ਟਰੈਕਟਰ।
ARAKALAGAM பார்வையாளர் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர், உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு ஹாஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
நீங்க இப்போ உங்களை தொடர்பு கொள்ளும் மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்க தான் டெல்லியில இருக்கீங்க. அங்கு கள நிலவரங்கள் உங்களுக்கு தெரியும் என்பதால் உங்களை பிரத்யோகமாக இந்த பேட்டி எடுக்கிறேன். குறிப்பாக ஆஹ் டெல்லியில் நுழைந்து விட்டார்கள் விவசாயிகள் அப்படிங்கிற புகைப்படங்கள், ஆடியோ வீடியோக்கள் எல்லாம் வெளிவந்துட்டு இருந்தன. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அடக்குமுறைகள், கண்ணீர் புகை குண்டு வீச்சுக்கள், தடியடி என்று ஒரே கலவரமாக காட்சியளிக்கிறது. உண்மையிலேயே அங்க என்ன நடக்கிறது, கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, எப்படி நீங்க பாக்குறீங்க அதை?
டெல்லி நகரை நோக்கி டெல்லி சலோ என்ற முழக்கத்தோடு வந்து விவசாயிகள் வந்து வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா பஞ்சாப், சண்டிகார், ஹரியானா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அப்புறம் பிற வட மாநிலங்கள் ராஜஸ்தான், அதுக்கப்புறம் நம்ம தென் மாநிலங்கள் கர்நாடகால இருந்துலாம் வந்திருக்கிறாங்க. அங்கிருந்து அப்புறம் ஆந்திர பிரதேஷ், எல்லா மா மாநிலங்கள்ல இருந்து வர்றாங்க. தமிழ்நாட்டு விவசாயிகள் வந்தாங்களான்னு எனக்கு தெரியல, நான் அதை நான் சரியா நான் அப்சர்வ் பண்ணல. ஆனா வந்து ஒட்டுமொத்த அகில பாரத லெவல்ல இருந்து விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி டெல்லி சலோ என்ற முழக்கத்தோடு தன்னோட உரிமைகளை வேண்டி தங்களோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய கோரிக்கையோட வந்து டெல்லியை நோக்கி பயணமாகி வர்றாங்க. இது வந்து இந்த இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மிகவும் கலவரமா இருக்குது, மிகவும் கலவரமா இருக்குது. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு ஒரு சூழல் இது. எப்படி சொல்றதுன்னா, தன் உரிமைகளை நோக்கி ஒரு ஜனநாயக நாட்டுல போராட வேண்டிய ஒரு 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 என்ன சொல்றதுன்னா உரிமை வந்து எல்லாருக்கும் இருக்கு, எல்லா தரப்பட்ட மக்களுக்கு இருக்கு, விவசாயிகளுக்கு இருக்கு. அதுக்காக தான் டெல்லியை நோக்கி வந்து விவசாயிகள் வர்றாங்க. மத்திய அரசு கிட்ட நம்ம கோரிக்கைகள் வச்சா நம்ம நிறைவேறும், நம்ம போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி ஒரு ஜனநாயக முறைப்படி தான் அவங்க வர்றாங்க. அவங்க ஒன்றும் அடக்குமுறை ஏவிக்கொண்டு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு வரல விவசாயிகள். ரொம்ப ஒழுக்கமான முறையில, ரொம்ப அமைதியான முறையில, ரொம்ப வந்து என்ன சொல்றதுன்னா வந்து அந்த ஜனநாயக முறைப்படி எப்படி போராட்டம் நடத்த வேண்டும்ன்ற அந்த ஒரு இதை கடைபிடித்து தான் அவங்க வர்றாங்க நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா அப்போ வந்து இங்க எப்படி சொல்றது, நீங்க நீங்க கேட்ட கேள்விக்கு ஏத்த விடைனா, ஆணிகள் இருக்குல்ல, ஆணிகள் ஆணியை வந்து ரோட்ல வந்து அடிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா.
அவங்களோட வாகனங்கள் வந்து பஞ்சர் ஆகட்டும், டயர் பஞ்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுவர் எழுப்பி இருக்கிறாங்க பல பகுதிகளில். சுவர் வரக்கூடாதுன்னு தடுப்பு சுவர் எழுப்பியிருக்காங்க எல்லை பகுதிகள், டெல்லியுடைய எல்லை பகுதிகளில். முக்கியமா பாத்தீங்கன்னா வட வட டெல்லி, அப்புறம் வந்து வடமேற்கு டெல்லி, அதெல்லாம் பாத்தீங்கன்னா பஞ்சாபை கனெக்ட் பண்ற ஏரியா, பஞ்சாப், சண்டிகர். ஆனா பஞ்சாப் விவசாயிகள் தான் ரொம்ப மூர்க்கமா இருக்காங்க. பஞ்சாப் கிசான் தான் வந்து ரொம்ப மூர்க்கமா, ரொம்ப வந்து தன்னுடைய உரிமைகளை எப்படியாவது பெற்றே தீரணும்னு சொல்லி ரொம்ப எழுச்சியோடு வந்திருக்காங்க பஞ்சாப் விவசாயிகள். பஞ்சாப், சண்டிகர், ஹரியானா விவசாயிகள் ரொம்ப எழுச்சியோடு வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த மார்பக அளவுக்கான சுவர், அதுக்கப்புறம் வந்து இந்த சிமெண்ட் போட்டு செங்கலை போட்ட மூடி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேரிகார்ட்ஸை கொண்டு போய் வைக்கிறது, தடுப்பு அரண்கள் அமைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆணி வைப்பு ஆணி வைப்பதெல்லாம் ரொம்ப எனக்கு வேதனையா இருந்தது. நான் இப்ப பார்த்தோம் பார்த்தோம் அதெல்லாம். நாங்க ஆணியை வந்து ரோட்ல அடிச்சு வச்சிருக்கிறாங்க, அந்த டயர் பஞ்சர் ஆகட்டும். ஆனா அதெல்லாத்தையும் கடந்து விவசாயிகள் வந்து தன்னோட உரிமையை நாங்க பெற்றே தீர்வோம்னு சொல்லி அவங்க எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து டெல்லி நகரம் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க.
விவசாயிகள் எவ்வளவு பேர் வந்திருக்க வாய்ப்பு
எப்படி எனக்கு தெரிஞ்சு மினிமம் பத்தாயிரம், மேக்சிமம் இருபதாயிரம் பேர் வந்திருப்பாங்க. ஒட்டுமொத்த டெல்லி நகரம் நோக்கி மினிமம் பத்தாயிரம்,
இப்போதைக்கு? ஆனா இன்னைக்கு ஆனா இன்னைக்கு உள்ள வந்துட்டு இருக்காங்களா? இன்னைக்கும் உள்ள வந்து கொண்டிருக்காங்களா?
ஒரு தோராயம். ஆமா, இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. டெய்லி கடந்த ஒரு மூணு நாளாவே அவங்க முயற்சி பண்ணி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. மினிமம் பத்தாயிரம், ஒரு மேக்சிமம் ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் வச்சுக்கலாம். தோராயமா சொல்றேன், இன்னும் அதிகமா கூட இருக்கலாம். எனக்கு என்னன்னா பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் குமிச்சிருக்கிறாங்க, ராணுவ படைகளை வந்து குமிச்சிருக்கிறாங்க டெல்லி நகர எல்லைகள்ல.
அவங்களை வந்து தடுப்பதற்கு. அப்ப வந்து ஜனநாயக முறைப்படி அவர்கள் போராட வருவதை வந்து நம்ம வந்து ஜனநாயக நாட்டில் நம்ம அனுமதிக்கணும். அவங்களோட கோரிக்கைகள் என்ன, அவங்களுடைய உரிமைகள் எந்த உரிமைகளுக்காக அவங்க போராடுறாங்க, என்ன அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்ம செவி சாய்த்து நம்ம கேட்க வேண்டிய கடமை என்பது ஒரு அரசுக்கு இருக்கிறது. அது மத்திய அரசு, மாநில அரசு, எந்த அரசா இருந்தாலும் சரி. ஏன்னா அதை வைந்து அதை வைந்து அதை வந்து செய்யணும். அது ரொம்ப முக்கியமானது.
ஆனா நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா என்ன சொல்றாருன்னா, இது உடனே நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்களுடைய விலைகளை என்பதை, அதற்கு தாண்டி என்னன்னா நாங்க வந்து பல்வேறு விவாதங்கள் நடத்த வேண்டியிருக்குது, அதனால உடனே சாத்தியம் இல்லைங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு.
இல்ல தோழர், நீங்க நல்லா வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விவசாயிகள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? விவசாயிகள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப வந்து சிம்பிள் தான். எங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸை கொடுங்க, அதை சரியான விலை நிர்ணயம் பண்ணி மத்திய அரசு கொடுக்கணும், வேளாண்மை துறை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஒர்க்கர், விவசாய கூலிகளுக்கு வந்து பென்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்து விவசாய கடன்களை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அடுத்து சாமிநாதன் இருக்கார்ல, சுவாமிநாதன், வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன், அவர் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சாங்க.
ஆமா. ஆமா.
அந்த கமிட்டியுடைய பரிந்துரைகளை வந்து அமல்படுத்துங்க.
ம்.
அந்த பரிந்துரைகள் பாத்தீங்கன்னா வேளாண்மை, விவசாயம், இயற்கை விவசாயம், இயற்கை வேளாண்மை எல்லாம் வந்து அதை வந்து நல்ல நல்வழிப்படுத்துவதற்கு, அதை வந்து என்ன சொல்றதுன்னா வந்து வளர்ச்சி அடைய செய்வதற்கான ஒரு பரிந்துரைகள். அந்த பரிந்துரைகளை தயவு செய்து அமல்படுத்துங்க. இது நாலாவது கோரிக்கை. ஐந்தாவது கோரிக்கை, அந்த லக்கிம்பூர் இருக்குல்ல, உத்தரப்பிரதேச லக்கிம்பூர், அங்க வந்து விவசாயிகள் மேல வந்து ஒரு வயலன்ஸ் ஏற்பட்டுச்சு.
ம்.
அந்த காரை ஏத்தி வந்து கொன்னாங்க பாத்தீங்களா விவசாயிகளை, ரெண்டு மூணு ஐந்து விவசாயிகளை வந்து படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, அதற்கு நீதி வேண்டி வர்றாங்க அவங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த அஞ்சு கோரிக்கை தான் வந்து அவங்களோட கோரிக்கை. என்ன சொல்றதுன்னா வந்து அமல்படுத்த முடியாதுன்னு இல்லை. அப்புறம் வந்து அந்த மூணு ஃபார்முலாஸ் இருக்கு பாத்தீங்களா, மூணு வேளாண்மை சட்டங்கள், அந்த மத்திய அரசு கொண்டு வந்த மூணு வேளாண்மை சட்டங்கள் வந்து வாபஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதற்கு போராடி அவங்க வெற்றி அடைஞ்சாங்க.
ம்.
அதுவே பாத்தீங்கன்னா பல ஆண்டு பல ஒரு ஒரு ஆண்டுகள் போராடினாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் டெல்லியில இருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் டெல்லியில இருந்து போராடினாங்க. அதுக்கப்புறம் தான் அது விளைவா வந்து அந்த மூணு வேளாண்மை சட்டமும் வாபஸ் பெற, விவசாய கடன் ரத்து பண்ணுங்கன்றாங்க.
ம், ம்.
இப்ப கார்பரேட் கடன்களை எவ்வளவு நம்ம ரத்து பண்றோம், நீங்களே யோசிச்சு பாருங்க. கார்பரேட்டுடைய கடன்கள் எவ்வளவு நம்ம ரத்து பண்றோம், பெரும் முதலாளிகளோட கடன்களை எவ்வளவு ரத்து பண்றோம்? ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடி நம்ம ரத்து பண்றோம். ஆனா விவசாயிகள் இந்த நாட்டுக்கு வந்து உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா உழவன் தான் வந்து முதல் குடி, உழவன் தான் முதல் மூத்த சாதி, உழவன் தான் வந்து உயர் சாதி. உண்மையா சொல்ல போனா உழவன் நமக்கு எல்லாம் வந்து உணவு கொடுக்கக்கூடிய உழவன் தான் உயர் சாதி. அப்படிப்பட்ட உழவனுடைய அந்த வேளாண்மை கடன்களை ரத்து செய்வதில் இந்த அரசுக்கு என்ன தயக்கம்? என்ன தயக்கம்? ஏன் தய ரத்து பண்ண மாட்டீங்க? ஏன்னா பெரும் முதலாளிக்கே சாப்பாடு போற விவசாயி தான்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, மக்கள், அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு உணவளிப்பவன் விவசாயி, வேளாண்மை குடி. அந்த வேளாண்மை குடியுடைய ஒரு தார்மீக கோரிக்கையான இந்த விவசாய கடன் ரத்தை வந்து ஏன் வந்து அரசு செஞ்சது கொடுக்க மாட்டேங்குது? அவங்க கோரிக்கைகள் வந்து எந்த இடத்துலயுமே ஜனநாயக விரோதமா விவசாயிகள் செயல்படவே இல்லை.
ம்.
நான் நல்லா பார்த்தேன், ஒழுக்கமா வர்றாங்க அவங்க. அவங்களே சமையல் பண்ணிக்கிறாங்க, அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. நான் உங்களுக்கு அந்த புகைப்படங்கள்லாம் அனுப்பிச்சு வச்சேன். அவங்களே டென்ட் போடுறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க.
ம், ம்.
ரொம்ப ஒழுக்கமான முறையில, ரொம்ப நல்ல ஒரு நெறியோடு அறத்தோடு அவர்கள் அந்த போராட்டம் செய்கிறாங்க.
ஆனா
இதுதான் அவங்க கோரிக்கை தோழர், இதுதான் அவங்க கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டியது அரசுடைய கடமை. அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சரியான ஒரு தீர்வை வந்து காண வேண்டும்.
ம்.
இதுதான் என்னுடைய கோரிக்கை மத்திய அரசு.
ஓகே ப்ரோ.
இப்ப இந்த போராட்டத்தை வந்து ஒடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இப்போ உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு துறைன்னு பார்க்க போல தெரியுது. அவங்க வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஏன் ஆணி அறைகிறீர்கள், ஏன் சோறு எழுப்புறீங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த வழக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு வழக்கறிஞரை நீங்க பாக்குறீங்க?
இல்ல தொடர் இல்ல தோழர், உயர்நீதிமன்றத்துல வந்து அவங்களே கேட்டிருக்காங்க, நீதிபதிகளே கேட்டிருக்காங்க, ஜனநாயக நாட்டுல வந்து போராடுற உரிமை எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து அதை அந்த வாதங்களை வந்து அந்த அந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. விவசாயிகளே அங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உயர்நீதிமன்றத்துலன்னா, ஜனநாயக நாட்டுல போராடுறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கறாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. ஜனநாயக நாட்டுல ஜனநாயக முறைப்படி போராடுவதில் என்ன தப்பு?
ம்.
ஏன் வந்து எங்களை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி அடக்குறீங்க, ஒடுக்குறீங்க, எங்களை வந்து ஏன் வந்து இந்த மாதிரி வந்து போராட்டத்தை வந்து இப்ப பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏன் எங்களை தடை விதிக்கிறீங்க, ஏன் டெல்லி நகரத்துக்குள்ள எங்களை அலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப டெல்லி நகரத்துடைய மையப்பகுதிகள் ரெட் ஃபோர்ட், இந்த மாதிரி முக்கியமான மையப்பகுதிகள் இருக்குல்ல, நம்முடைய அந்த ராஜ்பத் ரோடு, இப்ப காரிய காரியவையை பத்தின்னு மாத்திட்டாங்க பேரை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த என்ன ஜந்தர் மந்தர், ராம்லீலா மைதானு, கரோல் பக்கு, அதுக்கப்புறம் இந்த முக்கியமான ஏரியா அந்த இந்தியா கேட் இருக்குல்ல, நம்ம இந்தியா கேட் இருக்கக்கூடிய பகுதிகள், இங்கெல்லாம் வந்து அவங்க எந்த ப்ரொடெஸ்டும் வந்து அவங்க ரொம்ப ஒழுக்கமான முறையில தான் அவங்க பண்ண போறாங்க, அமைதியான முறையில தான் பண்ண போறாங்க. ஒரு கிரவுண்ட் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த கிரவுண்ட்ல உட்காந்து அவங்க போராட்டம் பண்ணி அவங்க கோரிக்கைகளை எடுத்து வச்சு அவங்க பேசுவாங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் அவங்க பெருசா எதுவும் பண்ண போறது இல்ல. ஏன்னா அப்ப நீங்க இந்த பகுதிகளுக்கு அவங்க அலோவ் பண்றதுனால என்ன பிரச்சனை வரப்போகுது? நீங்க ஒண்ணும் இல்ல, நான் வீடியோஸ்லாம் அனுப்புறேன், நீங்க பாருங்க.
ம், ம்.
அவங்க அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேலி மாதிரி வருவாங்க, வண்டியில வாகனத்துல டிராக்டர் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா குழந்தை குட்டி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வர்றாங்க.
ம். ம்.
குழந்தை குட்டி பிள்ளைங்க மனைவி குடும்பம் எல்லாம் வந்து ரோட்லயே உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ரொம்ப ஒழுக்கமான முறையில பண்ணிட்டு இருக்காங்க. நானே போய் சோதிச்சு பார்த்தேன், இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு.
ம்.
ரொம்ப அவங்க ஸ்லோகன், அவங்க எழுக்கக்கூடிய அந்த முழக்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் ரொம்ப ஒழுக்கமா தான் முழக்கங்கள் எழுப்புறாங்க. அவங்க அனாவசியமான வன்முறையை தூண்டக்கூடிய விஷயமா தேச விரோத முழக்கங்கள் எதுவுமே அவங்க எழுப்புறது இல்ல. ரொம்ப ஒழுக்கமான முறையில் நடத்துறாங்க அந்த அந்த இதை.
ம்.
இன்னும் வந்து கடுமையான பனி இருக்கு, ஃபாக் இருக்குது, மேகமூட்டங்கள் அதிகமா இருக்குது டெல்லி மாநகர்ல. அப்ப இந்த தருணத்திலையும் கூட அவங்க அசராம வந்து அவங்க வந்து அவங்க உரிமைகளுக்காக நிக்கிறாங்கன்றப்ப அதை வந்து தயவு செய்து மத்திய அரசு செவிசாய்க்க வேண்டும். ஜனநாயக முறைப்படி there is a right to protest, right to expression அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் நைன்டீன்ல இருக்குது. நம்ம அரசியலமைப்பு சட்ட சரத்து பத்தொன்பது எடுத்து பாருங்க, ரைட் டு எக்ஸ்பிரஷன் இருக்குது, ரைட் டு ப்ரொடெஸ்ட் அதுல வருது.
ம், ம். ம், ம்.
ஏன்னா அப்போ வந்து போராடக்கூடிய உரிமை, என்னுடைய கருத்தை நான் வெளிப்படுத்தக்கூடிய உரிமை என்பது அந்த ஜனநாயக நாட்டில் அனைத்து குடிகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் அது வந்து ஒரு தார்மீக ஒரு ஒரு உரிமை. அந்த உரிமையை அதை வந்து சரியான முறையில தான் அவங்க அமல்படுத்துறாங்க, பெர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு தான் வர்றாங்க. ஏன்னா அப்போ வந்து இதை வந்து ஏன் மத்திய அரசு வந்து அடக்குகிறது, ஏன் மத்திய அரசு இதுக்கு பெர்மிட் பண்ண மாட்டேங்குது அப்படின்றத அவங்களோட ஆதங்கமா இருக்குது, விவசாயிகளோட ஆதங்கம். உயர்நீதிமன்றம் பாத்தீங்கன்னா அதுவும் மத்திய அரசை கண்டிக்குது. இந்த மாதிரி வந்து ஜனநாயக நாட்டுல ஜனநாயக முறைப்படி போராடுவதில் எந்த தவறுமே இல்லை, தயவு செய்து அதுக்கு அனுமதி வழங்குங்கள், அனுமதியுங்கள் விவசாயிகளை போராடன்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் கண்டிக்குது. இதே மாதிரி பலதரப்பட்ட சூழல்ல கடந்த பத்து வருஷத்துல உச்ச நீதிமன்றமும் கண்டிச்சிருக்கு. இந்த மாதிரி விவசாயிகள் போராட்டத்தப்ப, மக்களுடைய ஜனநாயக போராட்டத்தப்ப மத்திய அரசை கண்டிச்சிருக்கு.
ஓ! ம்.
ஜனநாயக முறைப்படி ஜனநாயக விரோதம் இல்லாமல் தேச விரோதம் இல்லாமல் ஒழுக்கமான முறையில் போராட்டம் நடத்தும் போது அதை மத்திய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பல தருணங்கள்ல கண்டிச்சிருக்கு மத்திய அரசு. இது வந்து மத்திய அரசு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா ஆனா வந்து அவர்கள் இதை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி வந்து ஒடுக்குமுறைகளை ஏவுறாங்க. ஒன்னும் சொல்ல நான் சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க. தண்ணீரை வந்து மிகவும் பயங்கர ஃபோர்ஸா பீச்சி அடிக்கிறாங்க விவசாயிகள் மேல. அதிகமான அந்த தாக்குதலால பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் யாருமே தாக்கல, இவங்க தான் போய் கண்ணீர் புகை குண்டை வீசுறது, அவங்கள வந்து அடக்குறது, ஒடுக்குறது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து தண்ணீரை வந்து மிகவும் வேகமான ஒரு அலை அலையில வந்து பீச்சுறது. அப்ப இதனால விவசாயிகள் பக்கம் நிறைய காயங்கள், பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு.
ஓகே. இல்ல சார், ரப்பர் குண்டுகளை எல்லாம் வைத்து துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறதாக முதல் கட்டமா தெரிய வருது. அங்க நிலைமை என்னவா இருக்கு? அடுத்த கட்டம் எதுவும் ஒரு வேற மாதிரியான சுச்சுவேஷன் வன்முறை காடாக வா வாய்ப்பு இருக்கா? இது வந்து எச்சரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா?
அதற்கு தான் தோழர் நாங்க சொல்றோம், இன்னைக்கு நீங்க ரப்பர் குண்டை வச்சு சுடுவீங்க, நாளைக்கு வந்து நீங்க வந்து உண்மையான தோட்டாக்களை வச்சு சுட மாட்டீங்கன்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதான் நான் சொல்றேன்.
இல்ல அப்படி ஒரு சூழல் அங்க எதுவும் இருக்கா என்ன?
ஆமா, அப்படிப்பட்ட சூழல் உருவாகும்ல தோழர். நீங்க வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு சினாரியோ நீங்க உருவாக்கி விட்டீங்கன்னா அது வந்து இன்னும் வந்து முதிர்ச்சி அடையும். கலவரமாக, வன்முறையாக, என்ன சொல்றதுன்னா, எவ்வளவு நாள் வந்து ஒரு போராட்டக்காரன் வந்து ஒரு அமைதியாவே இருப்பான், எவ்வளவு நாள் இருப்பான்? நீங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி. இது எவ்வளவு நாள் அமைதியா இருப்பான், திடீர்னு வந்து கிளர்ந்து எழுவார்கள், வன்முறையாக மாற வாய்ப்பு இருக்கிறது, கலவரமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா டெல்லியிலே ஆல்ரெடி நம்ம கலவரம் நடந்திருக்கு. டெல்லி வந்து கலவரம் நிறைய நடந்திருக்குது, உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன நடந்தது கலவரம், எப்படி நடந்தது கலவரம்? ஏன்னா அது மாதிரி வந்து இவர்கள் வந்து தோட்டாக்களை வைத்து துப்பாக்கி குண்டுகளை வைத்து சுட மாட்டார்கள், என்ன உத்தரவாதம் இருக்கு? அதுக்கு தான் நாங்க சொல்றோம், இந்த வன்முறை தவிர்க்க வேண்டும், இந்த போராட்டங்கள் வந்து இன்னும் மோசமடையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொல்றோம். தயவு செய்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு கொடுங்கள், விவசாயிகளுக்கு தீர்வு கொடுங்கன்னு சொல்றோம். விவசாயத்துறை அமைச்சர், வேளாண்மைத்துறை அமைச்சர் சந்திக்கணும். ஏன்னா இவங்க வந்து இப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சந்திக்கணும். சந்தித்து பேசினால் தீர்வு கிடைச்சிரும். அவங்க அதை பண்ண மாட்டாங்க. இவங்க என்ன கோரிக்கையில வர்றாங்கன்னா, பிரதமரை சந்திக்கணும், உள்துறை அமைச்சரை சந்திக்கணும், விவசாயத்துறை அமைச்சரை சந்திக்கணும், வேளாண்மைத்துறை அமைச்சரை சந்திக்கணும், மத்திய அரசுல இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளை சந்தித்து நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வருவோம், ஒரு கன்சென்சஸ்க்கு வருவோம், ஒரு அமிக்கபிள் சொல்யூஷன் வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு வேணும்னு வர்றாங்க. அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினா முடிஞ்சிருச்சு. அதை வந்து மத்திய அரசு செய்ய மாட்டேங்குது. அதனால வந்து என்னன்னா அந்த சூழல் வந்து இன்னும் வந்து கொதிநிலை அடைந்து கொண்டிருக்கிறது, கொதிப்பு நிலை அடைஞ்சிட்டு இருக்குது. போக போக இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா இது வன்முறையா கலவரமா வெடிக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் சொல்றோம், தயவு செய்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு கொடுங்க. அவங்க என்ன முத அவங்க செவி சாய்த்து கேளுங்க, அவங்க சொல்றதை முதல்ல தீர்வு கொடுக்கறதெல்லாம் அப்புறம் தான். முதல்ல செவி சாய்த்து அவர் என்ன சொல்ல வருகிறார்கள், என்ன பேச வருகிறார்கள் என்பது கேட்க வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. ஏன்னா நீங்க ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க இந்த தடுப்பரெல்லாம் அமைக்காம இந்த மாதிரி வன்முறையையும் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஒடுக்குமுறையும் கட்டவிழ்த்து விடாமல் அவங்களை நீங்க வாடகை விட்டுருந்தீங்கன்னா அவங்க வாடகை வந்து அமைதியா வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிருப்பாங்க. போராட்டம் பண்ணிட்டு தான் கோரிக்கைகளை வச்சுட்டு பிரதமர் நேரம் கொடுத்தா போய் சந்திச்சுட்டு அவர்கிட்ட கோரிக்கையை வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்கி இது வந்து வன்முறை கலவரங்கள் இதுதான் வித்திடும். இப்படிதான் ஆரம்பிக்கும். முதல் ரப்பர் புல்லட்னு ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிஜமான தோட்டாக்களா மாறும், அப்புறம் கலவரம் வன்முறை ஆகும், அப்புறம் வந்து உயிர் சேதங்கள் ஏற்படும். இது வந்து இப்படித்தான் நடக்கும், எல்லாமே இப்படிதான் கிராஜுவலா ரைஸ் ஆகும் எல்லாமே. அதுக்கு தான் முன்கூட்டியே எச்சரிக்கை, இதை எச்சரிக்கையாவே நான் பதிவு பண்றேன். தயவு செய்து வந்து பேச்சுவார்த்தையில் தீர்வு காண வேண்டும்.
இதுதான் இதுதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. விவசாயிகள் வந்து அவங்க வன்முறை பண்ணவோ கலவரம் பண்ணவோ சண்டை போடவோ வரல. அவங்களுக்கு தேவை தீர்வு. என்ன சொல்ல வரீங்க, என்ன கேட்க வராங்க, அதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளவு தூரம் வந்து நம்ம அவங்கள போட்டு உடக்க ஒடுக்கணும், அடக்கணும்?
இல்ல வேற என்ன அங்க மாற்றங்கள்? ஏன்னா இதுவரையும் modi வாய் திறக்க, வெளிநாடு இருந்தா கூட modi வாய் திறக்கவில்லை, பிரதமர் வாய், உள்துறை அமைச்சர் வாய் திறக்கவில்லை அப்படின்னா அப்ப இது இந்த இந்த போராட்டம் என்ன விளைவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
இந்த போராட்டம் வந்து ஒரு கடுமையான விளைவை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா ஏற்படுத்த தான் போகுது. நல்லாவே எனக்கு தெரியுது. எப்படி சொல்றதுன்னா, பாஜக உடைய அரசு வந்து விவசாயிகள் நலனை பத்தி கொஞ்சம் கூட கவலையே கிடையாது. பாத்தீங்கன்னா முக்கியமான மாநிலங்கள் தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அப்புறம் சத்தீஸ்கர், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, இந்த மாதிரியான முக்கியமான மாநிலங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா எண்பது சதவீதம் இந்த மாநிலங்கள் நம்பி தான் இருக்குது பாராளுமன்ற தேர்தலில் எம்பி சீட் அடிக்கிறதுக்கு.
ம். ம், ம்.
அப்ப இந்த மாவட்ட மாநிலங்களை சேர்ந்த இந்த மாநிலங்கள் கூடிய முக்கியமான மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் தான் வந்து பெருமளவுல அங்க குமிஞ்சிருக்கிறான்.
ஓகே.
அப்ப இந்த விவசாயிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்கு செலுத்தினால் கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே. ஏன்னா விவசாயிகள் ஓட் பேங்க்ன்றது பாத்தீங்கன்னா இந்திய லெவல்ல பாத்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான ஒரு ஓட் பேங்க். அது அதை நீங்க வந்து நீங்க வந்து அதை வந்து நீங்க அதற்கு எதிராக நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக விவசாயிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களிக்க வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
ஆமா.
கண்டிப்பாக அது நடக்கும். அப்ப பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வும் இந்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அப்படிப்பட்ட சூழலை தான் அவங்க வந்து உருவாக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ம், ம்.
ஏன்னா விவசாயிகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறான்.
ஓ.
நீங்க இதே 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 ஒரு ஒரு சூழல்ல நீங்க தேர்தல் வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடையும்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. களத்தில் நின்று நான் வந்து இந்த போராட்ட களத்தை பார்த்தேன், விவசாயிகளுடைய செயல்பாடுகளை நான் பார்த்தேன். இதை இப்படியே விட்டீங்கன்னா இது புரட்சியை நோக்கி நகரும், மக்கள் புரட்சி வெடிக்கும், விவசாய புரட்சி வெடிக்கும். மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து களத்தில் நின்று நான் பார்த்தாலும் என்னோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன், இது வந்து ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசாதாரணமான சூழ்நிலை உருவாயிருக்குது. புரட்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய, புரட்சிக்கு வந்து மக்களை வந்து வழிபடுத்தக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக நான் பாக்குறேன். இதை அப்படிதான் நான் இதை பாக்குறேன். இது இப்படியே போச்சுன்னா இது வந்து அந்த இடத்துல தான் கொண்டு போய் விடும். மக்கள் புரட்சி, விவசாய மக்களுடைய புரட்சியாகத்தான் அது போய் விடும். அது வந்து நான் களத்தில் இருந்து நான் பார்த்த அந்த மக்களுடைய அந்த அந்த ஒரு அந்த செயல்பாடுகளை, அவர்களுடைய உணர்வுகளை வச்சு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த விவசாயிகளுடைய போராட்டம் ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ பாக்க பார்க்க தானே போறீங்க, நீங்க நடக்குதா இல்லை மட்டும் பாருங்க. வந்து ரப்பர் தோட்டாக்களை வைத்து, ரப்பர் குண்டுகளை வைத்து அவங்க வந்து தாக்குறாங்க விவசாயிகளை. நாளைக்கு முக்கியமான வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரி போராட்டங்கள்ல குண்டுகளை வைத்து, துப்பாக்கி தோட்டாக்களை வைத்து இவர்கள் தாக்கினார்கள் என்றால் அது மிகப்பெரிய விளைவு ஏற்படுத்தும். இது கடுமையான எச்சரிக்கை. இது வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி பாதைக்கு வந்து இந்தியாவை கொண்டு போகும். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையா நான் பதிவு பண்றேன். இது மிகப்பெரிய வன்முறையா மாறும், கிளர்ச்சியா மாறும்.
ஆஹ் முக்கியமா டெல்லியில நீங்க நேரடியாக களத்துல இருக்கிறீங்க. அங்க என்ன நிலவரங்கிறது நாங்க இங்கிருந்து பார்ப்பதை விட, ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை விட நேரடியாக ரத்தம் சதயமாக நீங்க உள்ள உணர்வுபூர்வமாக பதிவு செய்திருக்கிறீர்கள். இதை அரசும் செவிசாய்க்கும் என்று நம்புவோம்.
ஆஹ் அடுத்த கட்ட வன்முறைக்கு வித்திடக்கூடாது என்பதுதான் நம்மளை போன்றவர்களின் நோக்கம். இந்த மாதிரியான அங்கு உள்ள ஒரு கலக சூழல், அங்கு உள்ள அபாயகரமான சூழல்ல உங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் குறைஞ்சபட்சம் ஒரு பாதுகாப்போட அந்த விஷயங்களை பதிவு பண்ணிருக்கீங்க. அந்த வீடியோ ஆடியோக்களை எங்களை அவசியம் அனுப்புங்க. அதை அப்படியே மக்களின் பார்வை விட்டு விடுகிறோம். இந்த மாதிரியான ஒரு அஜா அசாதாரண சூழல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தோழர்.